சரி, பார்த்தது போதும் பெரியய்யா, சாப்பிடுங்க.
ஜெனி தங்கம், போயிட்டு வந்துட்டியாம்மா?
போயிட்டு வந்துட்டேம்மா.
இப்போதான்ப்பா வெளியே போயிட்டு வந்தேன். ஒரு ஃபங்க்ஷனு கூப்பிட்டுருந்தாங்க. சரி, இப்போ திறப்பு விழாக்கு போயிட்டு வரேன். ஆண்டி, அக்காவையும் மாமாவையும் காணலை. அவங்க எங்கேயா ஊரை சுத்த போயிருப்பாவோ?
ஆமா யுவன், உங்க அக்காக்கு ஒரு வீட்டு வேலை செய்ய தெரியல. உங்க அப்பா அம்மா என்ன சொல்லி கொடுத்தாவோ?
என்ன நீங்கள் அப்படி பேசுறீங்க எங்கள் அக்கா பற்றி?
ஆமா, நான் உண்மையை தான் சொல்றேன். நான் எதுவாக இருந்தாலும் பட்டு பட்டுன்னு சொல்லிடுவேன். எனக்கு அப்படித்தான். உங்க அக்கா காப்பி போட சொன்னா காப்பி படி கொண்டு வந்து கொடுக்குறாவோ. என்ன வேலை செய்யறா தெரியுமா? எனக்கு டென்ஷன் தான் ஆகுது தெரியுமா? ஒரு வீட்டு வேலை ஒழுக்கமா செய்யறதில்ல உங்க அக்கா. பேருக்கு தான் உங்க அக்கா பொண்ணு, ஆனா வீட்டு வேலை ஒன்றும் செய்யறதில்ல. தயவு செய்து நான் சொன்ன கம்ப்ளைண்ட்ல உங்க அப்பா அம்மா போய் சொல்லு.
ஒரு வீட்டு வேலை ஒழுக்கமாக செய்ய மாட்டேங்குது. எனக்கு டென்ஷன் ஆகுது தெரியுமா? பாவம் என் பையன், அவன் என்னதான் செய்வான்? ஏன் ஜெனி, உனக்கு காஃபி போட தெரியுமா? உனக்கு வீடு துடைக்க தெரியுமா?
நான் எப்படி காஃபி போட முடியும், வீடு துடைக்க முடியும்?
ஏன், நீயும் ஒரு பொண்ணு தானே, நீ செய்ய வேண்டியதானே?
நீங்க பேசுறது சுத்தமா எனக்கு விளங்கல தெரியுமா? நீங்க எப்படி பேசுறீங்க?
நான் பேச கரெக்டாக தான் பேசுகிறேன். அவளுக்கு தான் செய்ய தெரியலன்னு சொல்லிட்டீங்க. அப்போ நீங்களும் செய்யணும்ல, உனக்கு செய்ய தெரியணும்ல இதெல்லாமே.
அவ இந்த வீட்டு மருமவ, அவ தான் செய்யணும். நான் எப்படி செய்ய முடியும்? நான் காலேஜ் போறேன், காலேஜ் படிச்சிருக்கேன்ல, நான் எப்படி செய்வேன்?
அவள் இது வரைக்கும் இங்கே வந்ததுலேருந்து எங்கள் அப்பா அம்மா கிட்டேயோ என்கிட்டயோ ஒரு கம்ப்ளைண்ட் கூட சொன்னது கிடையாது. ஆனால் நீங்கள் சொல்லி தான் இவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸுமே எனக்கு தெரியும். ஆனால் அவ செஞ்சது தப்பு தான். என்ன கம்ப்ளைண்ட் சொன்னதில்லைன்னு சொல்கிற? அவ தப்பு செய்கிற, அவ எப்படி சொல்லுவா? தப்பே செஞ்சிருந்தாலும் அவள் இந்த அளவுக்கு ஏசுறீங்க அப்படின்னா அவ நான் இல்லாதப்ப எந்த அளவுக்கு நீங்கள் திட்டுவீங்க அவளை? ஜெனி, இன்னொரு தடவை எங்கள் அக்காவை அவ இவன் சொல்கிறத என் காதில் கேட்டேன்னு வையே, எனக்கு கோவம் வந்துடும் சொல்லிட்டேன். நீ இந்த வீட்டு மருமவன் தைரியமாக சொல்கிற இல்லை, அண்ணின்னு சொல்ல வேண்டியதானே? உங்கள் அப்பா அம்மா உன்னை எப்படி வளர்த்து வச்சிருக்காவோ? அவளுக்கு வீட்டு வேலை செய்ய தெரியாதுதான், அப்பா அம்மா அப்படி வளர்த்துட்டாங்க. அவள் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குவா, கரெக்டாக செஞ்சிருவா. ஆனால் வேலையில் கரெக்டாக இருப்பா. அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க ஆண்டி. எம்மா, இது அட்ஜஸ்ட் பண்ணி போகிற அளவுக்கு ஒன்றும் இது ஒன்றும் பிஸ்னஸ் கிடையாது. வீட்டு வேலை செய்யணும், புரியுதா? பாவம் என் பையனுக்காவது செய்யணும்ல. அவன் வேலைக்கு போயிட்டு வாரான், அவனுக்கு ஏதாவது டிஃபன் செஞ்சு கொடுக்கணும், காஃபி போட்டு கொடுக்கணும். அவன் எப்படி அனுசரணை இருப்பான்? நீ உங்கள் அப்பா மட்டும் சொல்லு, பார்த்துக்கலாம் ஆண்டி. ஏன்னா அவன் எங்ககிட்ட ஒன்றுமே சொல்லலை. நான் போய் சொல்லி பெருசாக்கக்கூடாது, நான் அவட்ட போய் பேசிக்கிறேன். ஆனால் நீங்கள் ஏதாவது அவளை ஏசாதீங்க ஆண்டி. ஜெனி, உனக்கும் தான் சொல்கிறேன், அவள் உனக்கு அண்ணி.
சரி, நீங்க சாப்பிடல?
இல்லை, எனக்கு வேண்டாம். ஏப்பா சாப்பிட்டு போ.
யுவன், நீங்க சாப்பிட்டு போங்க ஒரு வாய்.
இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க. பேப்பர் திருத்தறதுக்காக வந்தேன். பேப்பர் திருத்த முடியாதுன்னு சூழ்நிலை இப்போ ஆகிப்போச்சு. இங்கே அந்த அக்கா எங்கே போயிருக்காங்கன்னு தெரியுமா ஆண்டி உங்களுக்கு? உங்கள் அக்கா பக்கத்து வீடு வரைக்கும் போயிருக்காங்க. உங்கள் அக்காவும் மாமாவும் போய் பார்த்துட்டு போ. சரி, நான் போயிட்டு வரேன். என்ன கொழுப்பு பார்த்தியா? என்ன பேச்சு பேசிட்டு போகிறான். இவனெல்லாம் வீட்டு வாசப்படி மிதிக்கிறது ஏன் தப்பு? என் பையனுக்காக தான் அமைதியாக இருக்கேன்.
என்ன அவளை திட்டாதீங்க, அவளை என்ன பண்ணுவாங்க?
இப்படியே மானத்தை வாங்கிட்டே இரு. அவன் அண்ணா முன்னாடி அவன் சொன்னா அவனுக்கு கோபமா வராத. அவங்க வீட்டுக்காரர் முன்னாடி அவன் இவன் சொல்லாத. அவ்வளோதான். அப்புறம் மிளகா அரைச்சிட்டு போயிடுவாளோ தலையில.
ஆண்டி, ஆண்டி, யாருமா அது வந்திருக்குது? ஆண்டி நான் தான் ஆண்டி, அப்படி வந்திருக்கேன். அப்படியாம்மா, அதை வாரேன் வாரேன். ஏன் மக்களே நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஆண்டி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மக்களே. அம்மா நல்லா இருக்காங்களா? அப்பா நல்லா இருக்காங்களா? தங்கச்சி நல்லா இருக்கா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க ஆண்டி.
வாங்க வாங்க, வந்து உட்காருங்க. வாங்க வாங்க. ஏன் மக்களே ஜூஸ் ஏதாவது போட்டு வரட்டுமா? இல்லைங்க ஆண்டி, இப்போ தான் சாப்பிட்டு வந்தோம். ஷாப்பிங் போகணுமா? இப்போ தான் சாப்பிட்டு ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு வந்தோம். ஒன்றும் வேண்டாங்க ஆண்டி, நீங்கள் வந்து உட்காருங்க.
ஆமாங்க ஆண்டி, ஒன்றும் வேண்டாம், நீங்கள் வந்து உட்காருங்க. நீங்கள் டயர்டாக வேண்டாம். நாங்கள் இப்போ சாப்பிட்டு வந்தோம்.
ஏன் மக்களே ஒரு டீயாவது சாப்பிடுங்க மக்களே.
ஐயோ ஆண்டி, நான் வேணும்னு நானே கேட்பேன்ல.
ஆமாங்க ஆண்டி, வயிறு ஃபுல்லாக இருக்குது. ஆமாங்க ஆண்டி, நிஷா எங்கே காணோம்? நிஷா எங்கேயோ ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகணுமாமா, எங்கேயோ கிளம்பிட்டு இருக்கா. அப்படியா? இது புக்ஸ் வாங்கணும்னு சொன்னா அதனால கிளம்பிட்டு இருக்கா. நாங்கள் இந்த வழியே வந்தோம், சரி உங்களையும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தோம். அதனால என்ன மக்களே, எப்போ வேணாலும் நீங்கள் வாங்க, சந்தோஷமா வாங்க மக்களே. இரு மனிஷாவை கூட்டிகிட்டு வரேன். ஏங்க நம்ம ஷாப்பிங் போனது உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்குமோ?
தெரிஞ்சா என்ன ஆண்டி சொல்ல போறாவோ?
இல்லைங்க, வீட்டு வேலை செய்யாம வந்துட்டுனா அதனால ஏசு ஏசுன்னு ஏசுவாவும் பயமாக இருக்குது.
அதெல்லாம் ஏச மாட்டாவோ, அம்மா ஃபங்க்ஷன் போன சந்தோஷத்தில் இருப்பாவோ.
ஏங்க எனக்கு படபட படன்னு இருக்குங்க, வீட்டு வேலை செய்யாமல் வந்துட்டேன்னு. ஏங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது பேசிட போகிறாங்க, பார்த்துக்கோங்க. யாருக்காவது ஃபோனை போடும், போர் அடிக்கு. ஹாய் டி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? எனக்கு ஒரே போர் அடிக்கு, சரி அதனால உனக்கு கூப்பிட்டேன். ஆமாம், அவன் சுகு வந்தானே? சரி, சுகு வந்தால் கண்டிப்பாக ஹோம்ஒர்க்கை பண்ண வச்சிரு சரியா? இல்லாட்டி சார் வந்தால் நம்மளை தான் திட்டுவார். அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். மாரி லைனில் இருக்கியா? சரிடி குமாரி, நான் வைக்கிறேன், அப்புறமா கூப்பிட்றேன்.
ஏட்டி எருமை,
சொல்லுடி கள்ளி.
இந்த பொருளெல்லாம் எதுக்கு இப்போ வெளியே போட்டுட்டு போயிருக்க?
ஹலோ மேடம், என் பொருளெல்லாம் எனக்கு திருப்பி கொடு. உன் திருப்பி எடு, உன் பொருளை மட்டும் எடுத்து வை.
யார்ட்டி உன் பொருள் சொன்னா? நானும் அமைதியா போயிட்டு இருக்கேன், ஓவரா போயிட்டு இருக்கேன். இந்த பொருளெல்லாம் யாரும் எவ்வளவு காஸ்ட்லி வாங்கி வச்சிருக்கேன். ஒவ்வொன்றும் எவ்வளவு காஸ்ட்லி தெரியுமா? எப்படி கீழே போட்டு வச்சிருக்க?
எதுக்கு இப்போ எட்டி வச்ச? வாய் எதனா பேசிட்டு இருக்க, எதுக்கு நீ காலை எட்டி உதைக்க?
மரியாதை இருந்துக்கோ.
என்ன மரியாதை இருக்கணும், மரியாதை இருக்கிற மாதிரி நடந்துக்கிறா. எதுக்குடி என்னோட ஒயிட் ட்ரெஸ் போட்டு போனா? அதுதான் உனக்கு இந்த பனிஷ்மெண்ட்.
அது நேத்தோட முடிஞ்சது, ஒரு ட்ரெஸ் துவைச்சு கொடுத்துட்டேன்ல. எதுக்கு இப்படி போட்டு அடிக்கிறா? தேஜா, நீ இப்ப காலை விட போறியா இல்லையா? நான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகணும், சீக்கிரம் டைம் ஆயிட்டு இருக்கு.
நீ ஃப்ரெண்டு வீட்டுக்கு அது போ, ஆடுகுட்டி வீட்டுக்கு அது போ, முதல்ல மன்னிப்பு கேளு.
எம்மா இப்படி அடிச்சிருக்காளுங்களே. ஏடி தேஜா, அவ காலை விட்டுட்டு கால் வலிக்க போகுது.
எம்மா, இவ சாதாரண ஆள் கிடையாதும்மா, சரியான கள்ளி. எப்படி அட்டி உதச்சு தெரியுமா நீ?
எடி கீழே விருந்தாளியும் வந்திருக்காவோ, அபி அக்காவும் அவங்க ஹஸ்பண்டும் வந்திருக்காவோ. ஏடி இப்படி சண்டை போடுக்காண்டா நல்லா இருக்கு. ஏடி மானத்தை வாங்குறீ எப்படி? நம்மளை பத்தி எப்படின்னு சொல்வாவோ நல்லதா?
ஏம்மா, யாரு வந்துட்டு போட்டோமா, இவளை நான் இன்னைக்கு விட போறதே இல்லாம.
வாடி, நீயே நான் பாத்திரலாம். தள்ளிப்பா அங்கிட்டு. எம்மா, நான் எங்கேயாவது ஹாஸ்டல்ல போய் இருந்துக்கிறேன் சரியா? நீ இவளை வச்சு பாத்துக்கோ. ரெண்டு பேரும் இருக்காதீங்க, ரெண்டு பேருமே போய் தொலைஞ்சிருங்க. நான் நிம்மதியா இருப்பேன். ஒருத்தி மட்டும் போகாதீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து போங்க. இல்லாட்டி நான் போய் சேர்றேன். என்னடி பொருளெல்லாம் கீழே கிடக்கு இப்படி? இவ்வளோ பொருள் எப்படி கீழே வந்தது? எம்மா, இப்பதான் கணக்கு தெரியுதா? இதை தான் நான் கேட்டேன், இவ்வளோ பொருள் எதுக்கு கீழே போட்டு வச்சிருக்கானு.
எம்மா கேக்குறாள்ல, கேட்டதோட விட வேண்டியதானே? கால் எதுக்கு எட்டி வச்சேன் கேளுமா.
எதுக்கு கீழே எடுத்து போட்டா?
எம்மா, நேற்று உங்களுக்கு ஒயிட் ட்ரெஸ் போட்டால, அதனால நான் கீழே எடுத்து போட்டேன்.
ஏட்டி அவ உனக்கு தொடச்சு கொடுத்துட்டான்ல, அப்புறம் எதுக்கு அவள் போட்டு அடிக்க? பாருங்கட்டி, அமைதியா இருங்க. கீழே அபி அக்காவங்களாம் இருக்காங்க சரியா? பேசாம வாங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏட்டி நிஷா, உன்னை பார்க்க வந்திருக்காவோ, வா. எம்மா, நான் யாரையும் பார்க்க வரலம்மா. ஏட்டி எனக்கு கோவத்தை ஏத்தாதீங்க சொல்லிட்டேன், மரியாதை கீழே வந்து சேருங்க.
என்ன அடி அடிச்சா, ச்சே, இவகிட்ட போய் மாட்டினோம் பாரு.
ஏய் என்ன நடந்து போறா? உனக்கு பொருளை எடுத்து வச்சுட்டு போ.
போடி, நான் எடுத்து வைக்கணுமா?
தீமிரு பிடிச்சவ. ஏய், நாளன்னைக்கு கடைக்கு போறோம் எல்லாரும், வரைய. எந்த கடைக்காண்டி? எந்த கடைக்காண்டி? ஒரு கடைக்கு தான் போகிறோம், சும்மா ஒரு எந்த கடைக்குன்னு தெரியாது, பேசி வச்சுருக்கோம். வந்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஷாப்பிங் பண்ணிட்டு ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் பண்டெல்லாம் வாங்கிட்டு வருவோம். நாளைக்கு எனக்கு ஸ்கூல் இருக்குது, நாளைக்கு ஸ்கூல் இருக்குங்க ஆண்டி. நான் டைம் கிடச்சா நான் வரேன். ஏங்க அம்மா போவாங்களா? அம்மாலாம் வேண்டாம், நீ வந்தா வா, இல்லாட்டி இரு.
ஏன் ஆண்டி அப்படி சொல்றீங்க?
அது இல்லைப்பா, நம்ம ஏதாச்சும் நடந்து போவோம், அவங்க காரில் வருவேன்னு சொல்லுவாங்க. அப்புறம் காரில் ஏறினா வேர்க்குது அப்படின்னு சொல்லுவாவோ, ஏசி போடணும் அப்படின்னு சொல்லுவாவோ. நம்மளுக்கு இந்த ஏசியில் ஒத்துக்காது பார்த்துக்கோ. ஏன் நம்ம அப்படி கடை கடைக்கு ஏறி இறங்கி ஒரு ஜாமானை வாங்கினா தான் கொஞ்சம் திருப்தியாகவும் இருக்கும், பார்த்து வாங்கின மாதிரியும் இருக்கும். காரில் போனால் ஒரே காரில் போயிட்டு அப்புறம் ஒரே கடையாக நிற்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் சொல்கிறேன்.
அபிகா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்க தேஜா, நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
இது வரைக்கும் நல்லா இல்லை, இனிமே எப்படி இருக்க போதோ தெரியல.
என்னம்மா பதிலவே காணோம்?
அது இல்லைங்கண்ணா, நல்லா தானே இருக்கேன். அப்புறம் ஸ்கூலெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? கிளாஸில் எப்படி போயிட்டுருக்கு? நல்லா தான் போயிட்டுருக்குக்கா. எங்கே நிஷாவை காணோம்?
இதோ துணி மாத்திட்டு இருக்காமா, வருவா.
நிஷா எப்படிம்மா இருக்கா? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் அபியக்கா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் நிஷா, தேவதை மாதிரி இருக்க.
தேங்க்யூக்கா. தேவதைன்னு அவர் சொன்னாரு, இப்போ இந்த அக்காவும் தேவதைன்னு சொல்றாவோ. அவர் இப்போ எங்க இருப்பாரு? அவர் எப்படி பார்க்கறதுன்னு தெரியலையே.
நிஷா உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
அக்கா சொல்லுங்க.
இல்லை தேவதை மாதிரி இருக்கேன்னு சொன்னேன்.
அப்படிங்களாக்கா? தேங்க்யூக்கா, thank you.
எங்கம்மா இவ்வளோ கிராண்டாக கிளம்பிட்டா?
இன்னைக்கு முகூர்த்த நாள் இல்லைங்களா? ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனு. சரி அப்படியே முடிச்சுட்டு கொஞ்சம் புக்ஸ் எல்லாம் வாங்கணும், அப்படியே வாங்கிட்டு வரணும்ட்டு கிளம்பிட்டேன்.
அப்படியாம்மா? இதில் போவா?
முடிஞ்ச வரைக்கும் ஆட்டோவில் போவேன்.
இப்போ என் தம்பி வருவான், அவன் கூட போறியம்மா?
இல்லைக்கா அதெல்லாம் வேண்டாம், நான் போயிடுவேன்.
ஆமாம், இல்லாட்டி இவ போகாமல் இருப்பாளோ. ரொம்ப தான் சீன் போடுறான். அபி அக்கா. ஆ சொல்லு தேஜா. அக்கா நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. தேங்க்யூம்மா. என்னை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லை. நீ நிஷாவோட அழகாச்சே.
எம்மா பாரும்மா, சும்மாவே இருக்க மாட்டேங்கிறா. எம்மா எனக்கு அழகே வருதும்மா, கம்முன்னு இருக்க சொல்லுமா. ஏட்டி கம்முன்று, அவ விளையாட்டுக்கு பேசிட்டு இருக்கா, நீ எல்லாம் சீரிச்சா எடுத்துட்டு இருக்கா, பேசாம இரு.
நிஷா இப்போ என் தம்பி வந்துடுவான், பார்த்துட்டு போறியா?
அக்கா இப்போவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அவ ஃபோன் வேறு ஃபோனுக்கு மேலே பண்ணிகிட்டே இருக்கா. நான் இன்னொரு நாள் பார்த்துக்கிறேன்.
ஏங்க அவன் கிளம்பிருப்பானோ?
சொல்லிட்டால வந்துட்டு இருப்பான்.
அட்ரஸ் தெரியாமல் எங்கேயாச்சும் சுற்றிட்டு கிடப்பாங்க.
இரு, நான் வேணா ஒரு ஃபோன் போட்டு பார்க்குறேன்.
ஹலோ தம்பி, எங்கே இருக்க? லொக்கேஷன் அனுப்பியிருக்கேன் பாரு, அந்த லொக்கேஷன் கரெக்டாக வந்துரு. ஆமாம், கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், அப்படியே வாங்கிட்டு போயிரு. கொஞ்சம் சீக்கிரம் வாமா.
அபிகா அண்ணா தப்பா எடுத்துக்காதீங்கன்னா, டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, போயிட்டு வா.
ஏன் மக்களே தம்பி வராங்களோ?
ஆமாண்டி, தம்பி என்கிட்ட வர சொன்னேன். சரி நாங்கள் போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், சரி எப்படியே பார்த்துட்டு போயிடுவேன்ல.
சரி மக்களே, நான் போய் கொஞ்சம் காஃபி ஸ்நாக்ஸ் எதாவது செஞ்சு கொண்டு வரேன்.
ஆ சரிங்க ஆண்டி.
தேஜா, உன் படிப்பெல்லாம் எப்படி போகுது? எப்படி படிக்கிறா?
அண்ணா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா, நல்லா போயிட்டுருக்குண்ணா. நீங்கள் ஸ்கூல் டீச்சர் தானே?
ஸ்கூல் டீச்சர் வேலைக்கு மட்டும் போயிடாதம்மா, அவ்வளோதான். மண்டை முளையெல்லாம் கோளாறாயிரும். நம்ம அந்த சம்பளத்தை வாங்குறதுக்குள்ள நம்ம உயிரையே எடுத்துருவாளுங்க.
ஏன்னா அப்படி சொல்கிறீங்க?
அதெல்லாம் சொல்ல முடியாதும்மா. ஒரு நாள் நீ ஸ்கூல் டீச்சர் ஆனால் தெரியும் இந்த அண்ணா எதுக்கு சொன்னான்ட்டு.
அக்கா இது என்ன ஃபோனு? இதுவாம்மா ஓப்போ. ஓப்போ எங்கே எடுத்தீங்க? சாம்சங் எடுத்துருக்கலாம்ல.
ஓப்போ தானம்மா நல்லா இருக்க சொல்கிறாவோ, அதனால சாம்சங் எடுக்கல, ஓப்போவே எடுத்து கொடுத்தாச்சு.
அக்கா யார் எடுத்து கொடுத்தாங்க? பின்னாடி உட்காந்துருக்காவல அவர் தான். பயங்கரமாக கிஃப்ட் பண்ணியிருக்கார் போல இருக்கே. சரிங்க அக்கா, இருங்க, உங்களுக்கு காஃபி கொண்டுட்டு வரேன்.
ஏங்க ஆட்டோ வேறு ஒன்றத்தையும் காணோம், நடந்தே போவோம். போகிற வழியில ஏதாச்சும் ஒரு ஆட்டோ வரும்.
ஹலோ அக்கா, நான் வெளியே நிற்கிறேன் வா. என்னது உள்ளெல்லாம் வர முடியாதுக்கா, வாக்கா, டைம் ஆகிட்டு இருக்கு, நான் போன வேலை இருக்கு எனக்கு.
சொன்னா கேட்க மாட்டேன் நீ. வா வெளியே வா, நான் அப்படியே போறேன்.
எங்க ரகு வெளியே தான் நிற்கிறேன்னா உள்ளே வரமாட்டேங்கிறான்.
சரி, பார்த்தது.
என்ன சொல்றா? உள்ள வர சொல்ல வேண்டியதானே?
எங்க அவன் வெக்கப்படுவான், அவன் யார் வீட்டுக்கும் போக மாட்டான்னு தெரியாது உங்களுக்கு.
சரி வா, வெளியே போய் பார்த்துட்டு வருவோம்.
எங்க நான் ஒன்று சொன்ன தப்பா நினைக்க மாட்டீங்க.
சொல்லு அபி.
இப்போ போனால அந்த நிஷா.
ஆமா.
இந்த நிஷா கூட எவ்வளோ அழகாக இருக்கா பார்த்தீங்களா? எவ்வளோ க்யூட்டாக இருக்கால.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
எங்க நான் என்ன சொல்ல வரேன்னா,
சொல்லு.
நிஷா மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சா பரவாயில்லன்னு பார்க்குறேன்.
இவன் தான் ஆல்ரெடி ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருக்கான்ல.
அந்த பொண்ணு தான் இவன் தேடி கண்டுபிடிக்கலையே.
தேடி கண்டுபிடிச்சிருவான், வாட்டி போவோம். அக்கா நான் போயிட்டு வரட்டா?
ஏன் யுவன்? இரு யுவன், போவோம்.
ஆமா, இது யார் வீடு?
இது தெரிஞ்சவங்க வீடு தான், அவங்களும் சொந்தக்காரங்க தான். ரொம்ப நல்ல டைப் தெரியுமா? அவங்களுக்கு ரெண்டு பொண்ணு இருக்கு. ஒரு பொண்ணு காலேஜ் முடிச்சிருச்சு, இன்னொரு பொண்ணு ஸ்கூல் படிச்சிருக்கு. நல்ல ஃபேமிலி.
ஆமா, இதெல்லாம் எதுக்கு எனக்கு சொல்லிட்டு இருக்கா?
இல்லை நீ தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்கிறேன்.
தேவையில்லாம ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருக்காதக்கா. நான் என் தேவதை கண்டுபிடிக்கணும்னு சொன்னேன்ல, நீ ஏதாவது முயற்சி எடுத்திய?
இருடா, முயற்சி எடுப்போம். இப்போதானே சொல்லியிருக்கா, இரு தேடுவோம்.
சரி, வீட்டில் என்ன பிரச்சனையா?
யார் வீட்டில்?
உன் வீட்டில் தான்.
என்ன சொன்னாவோ?
வேலை செய்யலைன்னு சொல்லிட்டு இருக்காவோ? ஏன் லூசு, ஏன் ஆளுகிற?
ஏ அப்பா அம்மாட்ட இது சொல்லிடாதடா.
அப்பா மட்டும் சொல்லாமல் இருந்தா இப்படியே ஏச்சு வாங்கிட்டே இருப்பியா?
டேய் ப்ளீஸ்டா, அவங்க ஏதோ சொன்னதை நீ மனசில் வச்சுக்காத சரியா? அவங்க எப்பயுமே அப்படிதான்.
ஏக்கா என்னால் பொறுத்துட்டு இருக்க முடியாது சரியா?
டேய் சொன்னா கேளுடா, அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சா அப்புறம் அப்பா அம்மா என்ன வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
அக்கா வீட்டில் வந்து நீ ராணி மாதிரி இருக்கா, ஏக்கா இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்க?
டேய் நான் ஒன்றும் அவங்களுக்காக ஒன்றும் கஷ்டப்படல சரியா? நான் என் மாமாக்காக தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். பாவம் இல்லையா அவரு?
சரிக்கா, அவரையும் கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கோ.
எப்பரா அப்படி வருவார்?
இப்போ என்னதான் இது சொல்யூஷன் அப்போதுக்கு?
சொல்யூஷன்லாம் கிடைக்கும், நீ பேசாமல் இரு.
நீ அழாத கண்ணத்தோட ஃபர்ஸ்ட்டு.
சரிடா, அப்பா அம்மாட்ட எதுவும் சொல்லி விட்டாதென்ன? உன் மனசுலேயே வச்சுக்கோ, இல்லை தொடச்சி போட்டுரு. நீ இதை பற்றி சொன்னேன்னு வையே, அப்புறம் நான் உன் தேவதை பற்றி சொல்ல வேண்டியது இருக்கும்.
என்ன பிளாக்மெயிலா?
அப்படியே வச்சுக்கோ.